கேரளாவில் தொழில் வளர்ச்சிக்காக இரண்டு பெண்களை கடத்தி நரபலி கொடுத்ததாக தம்பதியினர் உட்பட மூன்று பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். கேரள மாநிலம் கடவந்தரா பகுதியில் லாட்டரி சீட்டு விற்பனையில் ஈடுபட்டு வந்த சுமார் ஐம்பது வயது மதிக்கத்தக்க பத்மா, ரோஸ்லி ஆகியோர் காணாமல் போனதாக காவல் நிலையத்தில் புகார் தெரிவிக்கப்பட்டது. தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வந்த நிலையில் சந்தேகத்தின் அடிப்படையில் திருவிழா பகுதியை சேர்ந்த மசாஜ் தொழில் செய்யக்கூடிய பகவந்த் சிங் என்பவரை பிடித்து விசாரித்தனர். அப்போது தன்னுடைய தொழில் வளர்ச்சிக்காக பெரும்பாவூரை சேர்ந்த இடைத்தரகர் முகமது சபி என்பவர் மூலமாக பத்மா மற்றும் ரோஸ்லியை கடத்தி வந்து நரபலி கொடுத்தது தெரியவந்தது. மேலும் தன்னுடைய இல்லத்தில் வைத்து பத்மா, ரோஸ்லி ஆகியோரை கழுத்தை அறுத்து நரபலி கொடுத்துவிட்டு உடல்களை பல பாகங்களாக வெட்டி இருவேறு இடங்களில் புதைத்து வைத்திருப்பதும் தெரியவந்தது. இதையடுத்து பகவந்த் சிங் அவருடைய மனைவி லைலா மற்றும் இடைத்தரகர் முகமது சபியை போலீசார் கைது செய்தனர். இதில் நரபலி கொடுக்கப்பட்ட பத்மா தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டவர் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. சிதம்பரம் பேருந்து நிறுத்தத்தில் மாணவிக்கு தாலி கட்டிய மாணவர் குழந்தை திருமண தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் காந்தி சிலை எதிரே உள்ள பேருந்து நிறுத்த நிழற்குடையில் அமர்ந்திருந்த மாணவிக்கு மாணவர் ஒருவர் தாலி கட்டினார். அதனை உடன் இருந்து மாணவர்கள் வீடியோ எடுத்த நிலையில் அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதற்கு பிறகு அந்த மாணவி பன்னிரெண்டாம் வகுப்பு படிப்பதும் அவருக்கு தாலி கட்டிய மாணவர் பாலிடெக்னிக் படிப்பதும் தெரியவந்தது. இந்த விவகாரம் குறித்து சிதம்பரம் சமூக நலத்துறை குழந்தை நல அலுவலர் அளித்த புகாரின் அடிப்படையில் தாலி கட்டிய மாணவர் குழந்தை திருமண தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டார். இதையடுத்து கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் உள்ள சிறார் கூர்நோக்கு இல்லத்திற்கு மாணவரை அனுப்பி வைத்தனர். இந்து மதம் மக்களால் ஏற்கப்பட்டு விட்டதால் அது வேண்டுமா வேண்டாமா என்ற கேள்வியே தேவையற்றது என்று news eighteen tamil nadu தொலைக்காட்சியின் ஆசிரியர் கார்த்திகை செல்வனுக்கு அளித்த பேட்டியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் தெரிவித்திருந்தார். இதற்கு பாஜகவின் மூத்த தலைவர் எஸ் ஆர் சேகர் மற்றும் திமுகவின் டி கே இளங்கோவன் எதிர்வினையாற்றியுள்ளனர். மூவரின் கருத்துக்களையும் தற்போது பார்க்கலாம்.
என்னைக்கு இந்து மதம்னு பேர் வந்ததோ இல்லை வந்ததோ என்னவோ, இன்னைக்கு இந்து மதம் என்பது மக்களால் ஏற்கப்பட்டுக்கிட்ட ஒன்று ஆகிப்போச்சு. இந்து மதத்தின் மீது இருக்கக்கூடிய அணுகுமுறையில் நமக்கு சில மாறுபாடுகள் இருக்குது. அதில் இருக்கிற வர்ணாசிர தர்மம், மனுநீதி, மனு மனு தர்மம், சூத்திர பட்டியலின மக்கள், தீண்டாமை, இதை பற்றி நமக்கு மாறுபட்ட கருத்து இருக்குது. அதை எதிர்த்து நம்ம போராடுறோம். பட் இந்து என்கிற அதை எதிர்க்க எதிர்த்து இன்னைக்கு வந்து போராடணும். இந்துவை எதிர்த்து போராடுவது நம்முடைய நோக்கம் அல்ல, அது நமக்கு விரோதமாக தான் போகும்.
கம்யூனிசம் நீர்த்து போய்விட்டது. அதை விட சொல்ல போனால் காணாமல் போய் கொண்டிருக்கிறது. அதை மற காப்பாற்றுவதற்காக இப்போது வேற வழி இல்லாமல் இந்தியாவினுடைய மக்களோடு சித்தாந்தத்தோடு கலாச்சாரத்தோடு இரண்டர கலந்த மதத்தை இவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலைமைக்கு இப்போது தள்ளப்பட்டிருக்கிறார் என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிந்துவிட்டது. அவர்களுடைய கொள்கை, அவர்களுடைய கல அவர்களுடைய பிலாசபி, தத்துவத்தினுடைய தோல்வியை ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதை நேரடியாக ஏற்றுக்கொள்ள முடியாமல் வார்த்தை ஜாலங்களை கொள்ளி வேறு வர்ணனைகள் செய்கிறார்கள். இந்தியாவிற்கு அந்நியப்பட்ட சித்தாந்தம் கம்யூனிசம்.
நாங்கள் வந்து மனு தர்மத்தை ஏற்றுக்கலை. அவங்க சொல்கிற இந்து மதம் என்பது வாழ்வியல் முறை என்பது மனு தர்மத்தின்பால் மக்களை நான்காக பிரித்து வர்ணாசிரம தர்மத்தை திணிக்கிற முறை. அதற்கு எதிராகத்தான் நாங்கள் போராடினோம். இன்றைக்கு கூட அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்று நாங்கள் ஒரு சட்டம் கொண்டு வரும் பொழுது இந்துக்கள் அனைவரும் எந்த சாதியைச் சேர்ந்தவர்களாகலாம் அவர்கள் முறையாக பயிற்சி பெற்று அர்ச்சகராகலாம் என்று சட்டம் கொண்டு வரும் பொழுது நீதிமன்றத்துக்கு சென்று அதற்கு தடை வாங்குவது யார்? நாங்கள் மக்களை சமமாக பார்க்கிறோம், இந்து மக்களை சமமாக பார்க்கிறோம். யார் சமமாக பார்க்காதவர்கள் யார் என்பது இந்த வழக்குகளின் மூலம் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள்.
உக்ரைன் மீதான தாக்குதலை ரஷ்யா மேலும் தீவிரப்படுத்தியுள்ளது. இதற்கு அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. உக்ரைனுக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் தற்போதைக்கு செல்ல வேண்டாம் என்று தமிழ்நாடு அரசு கேட்டுக் கொண்டுள்ளது.
ரஷ்யாவையும் கிரைமியாவையும் இணைக்கும் கர்ச் பாலம் மீது குண்டு வீசப்பட்டதைத் தொடர்ந்து யுக்ரைன் மீது ரஷ்யா ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி வருகிறது. கடந்த மூன்று மாதங்களில் இல்லாத அளவிலான தீவிர தாக்குதல்களை ரஷ்யா முன்னெடுத்து வருவதாக யுக்ரைன் ராணுவம் தெரிவித்துள்ளது. அந்நாட்டின் முக்கிய நகரங்களான லிவிவ், ஜாவோரிஜியா ஆகியவற்றின் மீது திங்கட்கிழமை இரவும் தாக்குதல் நீடித்ததாகவும் இதனால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பத்தொன்பதாக அதிகரித்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. பொதுமக்கள் யாரும் வெளியே வர வேண்டாம் என்றும் தாக்குதல் குறித்த அபாய ஒலியை அலட்சியப்படுத்த வேண்டாம் என்றும் யுக்ரைன் அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. ரஷ்யாவின் தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள அதிபர் பைடன் புட்டினின் நடவடிக்கை மிருகத்தனமானது என்று சாடியுள்ளார். தொலைபேசியில் யுக்ரைன் அதிபரை தொடர்பு கொண்ட பைடன் அமெரிக்கா யுக்ரைனுக்கு மேம்பட்ட வான் பாதுகாப்பு அமைப்புகளை வழங்கும் என்று உறுதியளித்துள்ளார். அப்போது ரஷ்யாவை பயங்கரவாத நாடாக அறிவிக்க வேண்டுமென யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி பைடனிடம் கோரிக்கை விடுத்தார். இதனிடையே யுக்ரைனில் போர் தீவிரமடைந்துள்ள நிலையில் தமிழ்நாடு மாணவர்கள் அங்கு செல்ல வேண்டாம் என மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. யுக்ரைனில் உள்ள இந்தியர்கள் அவசியமற்ற பயணங்களை தவிர்க்குமாறு ஏற்கனவே மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. இந்நிலையில் யுக்ரைனில் இருந்து திரும்பிய மாணவர்கள் அங்கு செல்ல வேண்டாம் என வெளிநாட்டு வாழ் தமிழர் நலத்துறை அறிவுறுத்தியுள்ளது. இதனிடையே டோனெட்ஸ்க், கர்சன், லுஹான்ஸ்க், ஜாபோரிஜியா ஆகிய பகுதிகளை ரஷ்யா சட்டவிரோதமாக இணைப்பதை கண்டிக்கும் தீர்மானத்தின் மீது ஐநா சபையில் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. வாக்கெடுப்பை ரகசியமாக நடத்த வேண்டுமென ரஷ்யா கோரிக்கை விடுத்தது. ஆனால் பதிவு செய்யப்பட்ட வாக்கெடுப்புதான் நடத்த வேண்டும் என்று இந்தியா உட்பட நூற்று ஏழு ஐநா உறுப்பு நாடுகள் வாக்களித்தன. இதையடுத்து ரஷ்யாவின் ரகசிய வாக்கெடுப்பு கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது.
சமூக நல்லிணக்கம் பாதுகாப்போம் என்ற முழக்கத்துடன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒருங்கிணைத்த சமூக நல்லிணக்க மனித சங்கிலி மாநிலம் முழுவதுமாக நடைபெற்றது. சென்னையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் உள்ளிட்ட பதினேழு கட்சிகள் மற்றும் நாற்பத்தி நான்கு இயக்கங்களின் உறுப்பினர்கள் பங்கேற்றனர். சென்னை அண்ணா சாலை பெரியார் சிலை முதல் ஆயிரம் விளக்கு மசூதி வரையில் மனித சங்கிலி நிகழ்வில் கைகோர்த்து நின்றனர். கோவை காந்திபுரம் பகுதியில் சிபிஐ, சிபிஎம், விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ், தந்தை பெரியார் திராவிடர் கழகம், மே பதினேழு உட்பட பல்வேறு அமைப்பினர் இணைந்து சமூக நல்லிணக்க மனித சங்கிலியில் ஈடுபட்டனர். அமைதியான கோவை அனைவருக்கும் தேவை என்ற முழக்கத்தை முன்வைத்து கையில் பதாகைகளை ஏந்தியபடி மனித சங்கிலியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். திருச்சியில் காந்தி மார்க்கெட் முதல் திருச்சி தபால் நிலையம் காந்தி சிலை வரை மனித சங்கிலி நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, இடதுசாரிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். சேலம் மாநகர் திருவள்ளுவர் சிலையிலிருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி மனித சங்கிலி நடைபெற்றது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். ஆர் எஸ் எஸ் அமைப்பை தடை செய்ய வேண்டும், இஸ்லாமியர்கள் மீதான தாக்குதல்களை நிறுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. திருவண்ணாமலையில் நடைபெற்ற மனித சங்கிலியில் மதிமுக தலைமை கழக செயலாளர் துரை வைகோ கலந்து கொண்டு ஒன்றிய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினார். நாகப்பட்டினத்தில் புதிய பேருந்து நிலையம் அருகில் மனித சங்கிலி நிகழ்வு நடைபெற்றது. காங்கிரஸ், மதிமுக, சிபிஐ, சிபிஎம், விடுதலை சிறுத்தைகள், மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் மனித சங்கிலியில் பங்கேற்றனர்.